அதனால தான் இதுக்கு இயற்கையான முறையில் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு அழகாக இதுக்கான செய்முறையை செஞ்சு காட்டுவோம். ஒன்றும் இல்லை, சிம்பிள். வாழைக்காய் தோல் சீவிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காயில் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் பிளாக்கை உடைக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக சின்ன ஒரு பிரச்சனை போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹார்ட் அட்டாக் எடுத்தீங்கன்னா பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக்கை எப்படி கரைக்கலாம் நேச்சுரலாக ஒரு 10 15 நாள் 20 நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேஃபர் சைடுக்குள்ள வந்து கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ பெருசு பார்த்தீங்கன்னா 100% பிளாக், 70% பிளாக், 80 இருக்குது. நம்ம ஆன்ஜியோ பண்ணணும், ஐயோ ரொம்ப ரிஸ்க்கு, செலவு இருக்குது, நிறைய காசு இருக்கிறவங்க பண்ணிடுறாங்க, காசு இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, உயிரை இழக்கிறாங்க. ஸோ காரணம் இது அந்த அதை சார்ந்த புரிதல் இல்லாத ஒரு காரணம் தான். ஸோ அதனால தான் சூப்பராக இன்னைக்கு ஒரு மெத்தடை பார்ப்போம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா தயிர், கொஞ்சோண்டு மிளகு, வாழைக்காய் தோல் சீவிக்கோங்க. தோல் சீவிட்டு அழகாக சின்ன சின்ன கொஞ்சம் மொத்த பீஸாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக மொத்த பீஸாக போட்டிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அதை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு சின்ன